ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். அண்ணன் திருமா மீது பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்கு மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றம். எதுக்காக அப்படின்னு வழக்கை பற்றி சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமா தலைமையில அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துறாங்க. அந்த போராட்டத்துல வன்முறை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதியப்பட்ட வழக்கு அது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஓரு வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற வழக்கு. சரி, இப்ப ஏன் அதுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, வழக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வழக்கறிஞர்கள் போய் அதுல தகவல்களை கொடுக்கல, அங்க வாதிடல. ஏன் அவங்க வாதிடல, நீதிமன்றத்தில் ஆஜராகல அப்படின்னா, வழக்கறிஞர்கள் சங்கம் எல்லாம் சேர்ந்து இப்போ மூன்று குற்ற குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதன் காரணமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கறிஞர்கள் வந்து அங்க போய் ஆஜராகி விளக்கம் கொடுக்க முடியல, இதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க முடியல. அண்ணனும் எம்பி டெல்லியில இருக்காரு. ஸோ இதன் காரணமாக தான் அவர் ஆஜராக முடியல, அதுக்காக பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. மதமாற்ற தடை சட்டம் ஏன் கொண்டு வந்தாங்க, ஏன் போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா, உங்களுக்கு நல்லாவே தெரியும், மதமாற்றம் தடை சட்டம் அப்படிங்கிறது இந்து மதத்தை பாதுகாக்கிறதாவும் தனி மனித உரிமையை பறிக்கிறதாவும் இருக்கு. ஸோ தனி மனித உரிமை பாதிக்கப்படும் போது அங்க நிச்சயமா விடுதலை சிறுத்தைகளோட குரல் இருக்கும், அவங்களோட போராட்டம் இருக்கும். அந்த மாதிரி நிகழ்ந்தது தான் அந்த போராட்டம். விடுதலை சிறுத்தைகள் மட்டும் இல்ல, அப்போதைய காலகட்டத்துல மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் தான் சேர்ந்து போராட்டங்களும் குரலும் கொடுத்தாங்க. ஏன் ஜெயலலிதா அவர்கள் இந்த மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு அப்போ அவங்க பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைச்சதுனால அந்த பெரும்பான்மை பெற்ற அதிமுக ஆட்சி அப்படிங்கிறது அது திராவிட ஆட்சியா இல்லாம ஒரு இந்துத்துவ ஆட்சியா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி மூணுல ஆடு மாடு கோழிகளை கோவில்ல பலியிடுறதை தடை செய்யணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இது பொதுவா டூ கே கிட்ஸுக்கு நினைவிருக்க வாய்ப்பில்லை, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனா நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஓரளவுக்கு நினைவிருக்க வாய்ப்பு இருக்கு. எனக்கெல்லாம் கூட கிராமத்துல இருந்த எனக்கெல்லாம் கூட செய்திகள் பெருசா வந்து சேர்றதுக்கு வாய்ப்பில்லாத, தொலைத்தொடர்பு இல்லாத அந்த காலகட்டத்துல கூட இந்த ஆடு மா ஆடு கோழிகளை வந்து பலி கோயில்ல த பலியிடக்கூடாதுன்னு அதிமுக கொண்டு வந்த ச சட்டம் வந்து பெருவாரியா கிராமங்கள் வரைக்கும் பெரிய சர சலசலப்பை ஏற்பட்டுச்சு. ஏன்னா கிராமங்களோட கொண்டாட்டம், குலதெய்வ வழிபாடுங்கிறதே ஆடு கோழிகளை பலியிடுறது தான். மா சில கோவில்கள்ல மாடு எருமைகள் எல்லாம் அப்படி இருக்கும்போது அதுல கை வைக்கும் போது மிகப்பெரிய சலசலப்பை அதிருப்தியை அதிமுக எதிராக உண்டாக்குச்சு. இப்படி ஒரு இந்துத்துவ ஆட்சியை தான் பெரும்பான்மை பெற்ற அப்போதைய அதிமுக ஜெயலலிதா அரசுங்கிற வந்து மதமாற்ற தடை சட்டம், ஆடு மாடு கோழிகளை பலியிடுறது அப்படின்னு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதன் காரணமா மக்களுக்கு அதிமுக ஆட்சியின் மேல ஏற்பட்ட அதிருப்தி வந்து அவங்க தேர்தலில் வெளிப்படுத்தினாங்க. எந்த தேர்தல்லன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு தொகுதி கூட வெற்றியை கொடுக்கல தமிழ்நாட்டு மக்கள். முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திமுகவுக்கு கொடு வெற்றியா கொடுத்தாங்க தமிழ்நாட்டு மக்கள். இப்ப வரைக்கும் திமுக தலைவர் தலைவர் கலைஞர் தலைமையில மிகப்பெரிய வெற்றியை முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது அந்த ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் தான். ரெண்டாயிரத்தி நாலுல அவ்வளோ பெரிய தோல்வியை சந்திச்ச ஜெயலலிதா அவர்கள் உடனே மக்களுக்கு தங்க தங்கள் ஆட்சி மீது இருக்கிற கடும் கோபத்தை புரிஞ்சுக்கிட்டு அவசர சட்டம் கொண்டு வந்து அந்த மதமாற்ற தடை சட்டத்தை நிறுத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல வழக்கம் போல ஆட்சி மாறுது. அந்த அதிருப்தி நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் இல்லாம சட்டமன்ற தேர்தலையும் வெளிப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல அதிமுக கிட்ட இருந்து திமுக கைக்கு ஆட்சி மாறுது. திமுக ஆட்சி அமைச்சு கலைஞர் முதலமைச்சர் ஆனதுன்னு ரெண்டாயிரத்தி ஆறு மே மாசத்துல இந்த மதமாற்ற தடை சட்டத்தை நீக்கி ஒரு சட்ட மசோதா கொண்டு வந்து அதை நிறைவேற்றி அந்த மதமாற்ற தடை சட்டத்தை நீக்கிறாங்க. இப்படியாதான் இந்த மதமாற்ற தடை சட்டத்தோட ஆரம்பமும் முடிவும் இருந்திருக்கு. அது அந்த ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா அவர்கள் தோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறது ஒரு வகையில் அவங்களுக்கு நல்லதாகவும் அமைஞ்சிருக்கு, பல வகையில் அவங்களுக்கு கெட்டதாகவும் அமைஞ்சிருக்கு. எப்படி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா அதிமுக தோற்குது, கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல இனப்படுகொலை நிகழ்த்தப்படுது. மிகப்பெரிய அதிருப்தி அப்படிங்கிறது திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு எதிராக ஏற்படுது. இன்னிய வரைக்கும் இனப்படுகொலை செய்த திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஆமை ஓடுகள் எல்லாம் கதறது இல்லையா? விமர்சனங்கள் இருக்குதான், ஆனா ஆமைகள் விமர்சிக்கிற மாதிரியான விமர்சனங்கள் கிடையாது. அதன் காரணமா மிகப்பெரிய அதிருப்தி திமுக ஆட்சி மீதும் திமுக கூட்டணி கட்சி மீதும் ஏற்படுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அதிமுக வெற்றி அடையுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஜெயலலிதா அவர்கள் மோடி எதிர்த்து, அதுக்கடுத்து வர தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறுல மோடி எதிர்த்து தீவிரமா பிரச்சாரம் பண்ணி மோடியா லேடியான்னு கேட்டு முப்பத்தொன்பது தொகுதிகளையும் ரெண்டாயிரத்தி ப பதினாலுல தமிழ்நாட்டுல வெற்றி பெறாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல திமுகவுக்கு கிடைச்ச வெற்றி மாதிரியே ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு வருஷத்தோட இறுதியிலேயே மோடி ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு ஜெயலலிதா மீது சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிறது தீவிரப்படுத்தப்பட்டு ஜெயலலிதா சிறைக்கு போறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு இறுதி அந்த காலகட்டங்கள்ல சிறைக்கு போய் நூறு நாளை கடந்தெல்லாம் சிறையில் இருந்தாங்க. மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. அதிமுக காரங்கள்லாம் தினம் கோயில்ல போயிட்டு எங்க அம்மா மக்கள் முதல்வர் அவங்களுக்காக வேண்டிக்கிட்டோம், மண்சோறு சாப்பிட்டோம், அழகு குத்திக்கிட்டோம் இப்படின்னு டிராமாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு தலைவர் சிறையில் இருக்காங்க, அவங்க வந்து வெளியே வர சட்ட போராட்டம் நடத்தல, கருத்தியெல்லாம் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கல, கருத்துக்களை பரப்பல, அதிமுக பக்கம் உள்ள நியாயத்தை பரப்பல, போய் மண்சோறு தின்னுக்கிட்டு மக்கள் முதல்வர் மக்கள் முதல்வர்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அது வேற விஷயம், அது நம்ம தனியா விவாதிக்க வேண்டியது. இப்படி நடந்துச்சு. அதுக்கப்புறம் சிறையிலிருந்து வெளியே வந்துதான் அந்த இந்துத்துவத்துக்கு எதிராக அந்த மனநிலை, அவங்களுக்கான மனமாற்றம் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் ஜெயலலிதா அவர்கள்கிட்ட அவங்க கொஞ்சம் சீரியஸா திராவிட கட்சி அரசியல் மாதிரி நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டுக்கான அரசியலா தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சாங்க. உடனே அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தல், பதினாறு தேர்தல் முடிஞ்சு அவங்க மரணிச்சிட்டாங்க. அப்போலோல மர மரணம் அடைஞ்ச செய்தி நமக்கு வந்துச்சு. இப்படி ரெண்டாயிரத்தி ஆறுக்கான தோல்விதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தாலும் அதுக்கு பிறகு, அந்த வெற்றிக்கு பிறகு அவங்க பெரும் சிக்கல்களை, சிறைக்கு போறது, ஹாஸ்பிட்டலுக்கு போறது, மரணம் வரைக்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி ஆறுல தொடர்ந்து அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கண்டிப்பா திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போ இந்த சிறை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லாம கூட போயிருக்கலாம். நடந்து முடிஞ்சதை நம்ம இப்ப மாத்த முடியாது. இருந்தாலும் இந்த விஷயம்தான் இப்படியெல்லாம் மாறி போய் முடிஞ்சிருக்கு. திராவிட கட்சியில இந்துத்துவ லீடரா செயல்பட்டுக்கிட்டு இருந்த ஜெயலலிதா திராவிட கட்சியில திராவிட லீடரா செயல்பட்ட ஆரம்பி செயல்பட ஆரம்பிச்ச காலகட்டத்துல அவங்க மரணிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடே அதிமுக கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சதெல்லாம் நம்ம பார்க்க பார்த்தோம், உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். சரிப்பா, தம்ப்நெயில்ல தொட்டுப்பார் கைது அப்படி இப்படின்னு போட்டிருந்தியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, அப்படியெல்லாம் அவ்வளோ ஈஸியாக அண்ணனை தொற்ற முடியாது, கைது பண்ணிட முடியாது. அண்ணன் ஒன்றும் ஆட்டுக்குட்டியும் கிடையாது, ஆமை ஓடும் கிடையாது, சும்மா சும்மா தூக்கி ஜெயிலில் போட்டுறதுக்கு. அண்ணன் திருமாவை அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப சாதாரணமாக விசிகே வழக்கறிஞர்களே இதை ஹேண்டில் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்புறம் எதுக்கு தொட்டு பாருலாம் நீ தம்ப்நெயில் வச்ச அப்படின்னா, நமக்கு விசிகா கட்சி நிர்வாகி ஒருத்தர் வந்து பேசினது மைண்ட்லேயே இருந்துச்சு. அண்ணனை நீ தொட்டு பார், அப்புறம் என்ன நடக்குது பார் அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபயரா பேசியிருப்பார். அதுவே மைண்ட்ல இருந்துச்சு. அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதனால தான் அந்த தம்ப்நெயில் வச்சோம், வேற ஒன்றும் கிடையாது. அவ்வளோ எளிமையா அண்ணன் எல்லாம் கைதெல்லாம் பண்ணிட முடியாது. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.